உங்க எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு வீடியோவில் ஒரு ஒரு எக்ஸாம்பிளோட சொல்றேன். உங்க ஊர்ல, அவங்க ஊருங்கிறதான் சரியா இருக்கும், அப்புறமேட்டுக்கு நாட்டுக்கு, அப்புறம் இந்தியாவுக்கு போவோம். உங்க ஊர்ல உங்க வீதியில உங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரரா இருக்கிறன்னு வச்சுங்களேன், அவங்க சண்டையா கூட இருக்கட்டும். ஆனா வேற ஒருத்தன் வேற மாநிலத்திலிருந்து இங்க வந்து ஒருத்தன் வந்து அந்த பேசுறான், கண்டபடி பேசுறான், இல்ல அடிக்கிறதுக்கு பாயும் போது என்னதான் பகையா இருந்தாலும் நீங்க முதல்ல ஒரு வார்த்தை மனிதாபிமான அடிப்படையில் கேட்பீங்களா மாட்டீங்களா? அப்படிதாங்க அண்ணன் சீமான் அவர்கள் இன்னைக்கு ஒரு விஷயத்தை செஞ்சிருக்காரு. யாருக்காகன்னு பாத்தீங்கன்னா, அண்ணாமலை அவர்கள் முன்னாள் தலைவர், எந்த கட்சிக்கு, பாஜக கட்சிக்கு முன்னாள் தலைவரா இருந்தாரு தமிழ் தமிழ்நாட்டுக்கு, ஓகேங்களா. அவரு பத்தி ஒரு விஷயம் வந்திருக்கு, அந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எந்த ஒரு தமிழ்நாட்டுல ஒருத்தங்கோட குரல் கொடுக்கலீங்க. ஆனா தைரியமா நம்ம அண்ணன் சீமான் கொடுத்திருக்காரு. அதை பத்தி டீட்டெயிலா பார்ப்போம், என்ன ஏது அப்படிங்கிற விஷயம் டீட்டெயிலா கண்டிப்பா பார்க்கணும். பார்த்துட்டு நம்மளோட குரலையும் அங்க பதிவு செய்யணும், நம்மளுடைய கண்டனத்தையும் பதிவு செய்யணும், ஏன் எதுக்கு அப்படின்னு டீட்டெயிலா பார்ப்போம். அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் நம்ம மாண்புமிகு துணை முதலமைச்சர் மு க சாரி ஆஹ் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க உண்மையிலுமே ஏற்கனவே காங்கிரஸ்குள்ள பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒரு ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா செல்வ பெருந்தகை அவர்கள், இந்த பக்கம் மாணிக்கம் தாகூர், அப்புறம் கார்த்திக் சிதம்பரம், இந்த பக்கம் எல்லாருமே மாத்தி மாத்தி ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒவ்வொரு பிரச்சனையா பண்ணிக்கிட்டு இருக்கும் போது இங்க இவர் ஒரு சைலண்டா ஒரு விஷயத்த பண்ணிருக்காரு. அது என்ன விஷயம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலா இந்த வீடியோல பார்ப்போம். ஸோ மொத முறையா நம்ம எப்பயுமே ரெக்வஸ்ட் பண்றது வந்து, நீங்க மொத முறையா அந்த சேனலுக்கு வரீங்கன்னா அந்த சப்ஸ்கிரைப் பட்டனும் பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிருங்க. வீடியோ ஃபுல்லா பாக்குறீங்க, ரொம்ப ஹாப்பியா இருக்குன்னு ஏற்கனவே பல முறை சொல்லிட்டேன். வீடியோவோட ஆவரேஜ் டியூரேஷன் தான் ஒரு வீடியோ சக்சஸா இல்லையான்னு சொல்ற லைக் ஷேர் ரெண்டாவது விஷயம். ஏன்னா நம்மளை பிடிக்காதவங்களும் லைக் போடாம போவாங்க, இல்லை நம்ம வீடியோ அவங்களுக்கு வந்து அறியாமையில கூட லைக் போடாம போவாங்க. அதை பத்தி நம்ம பேசக்கூடாது, ஏற்கனவே பல தர சொல்லிட்டோம். ஆனா அந்த ஆவரேஜ் டியூரேஷன் அப்படிங்கிறது தான் எங்களுக்கு வலிமை. எங்களுக்கு வியூஸ் அஞ்சு பேர் பார்த்தாலும் அது ரொம்ப ஹாப்பியா இருக்குது, அதுவும் ஃபுல்லா பாக்குறீங்க. ஸோ அதனால முழுசா பாத்தீங்கன்னா அது பல பேர்த்துக்கு ஷேர் பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், அந்த ஷேர் கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு சென்றடையும், இந்த விஷயம் பல பேர்த்துக்கு சென்றடையும் அப்படிங்கிற ஒரு ஒரே ஒரு ரெக்வஸ்ட் மட்டும் வச்சுட்டு விஷயத்துக்குள்ள போயிடலாம். என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் நம்ம தமிழ் நாட்டுல இருக்கிற ஒரு மனுஷன் எல்லா விஷயத்துக்கும் பல விஷயத்தைங்கெல்லாம் சொல்ற வார்த்தைகள்லாம் வாங்கி தலையில போட்டுக்கிட்டாரு, எல்லாம் உனக்காக தான் சேர்ந்து உழைக்கிறா அப்படின்னு சொல்றவர் தான் நம்ம அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இன்னைக்கு பெரிய சம்பவத்தை செஞ்சு விட்டாரு. பெரிய சம்பவம்னா உங்களுக்கு வேணா அது சார்பு சாதாரண விஷயமா இருக்கலாம். அதாவது அண்ணன் சீமானை பிடிக்காதவர்கள் எத்தனையோ பேர், அவங்களுக்கு சொல்றேன், இது வந்து சர்வ சாதாரணமான ஒரு விஷயமா இருக்கலாம். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நான் தமிழ்நாட்டுல இருக்கிறேன், தமிழ்நாட்டுல தமிழ் குடிமகனா பச்சை தமிழ்னு சொல்லுவாங்களே அது மாதிரி இருக்கிற நம்மள்கிட்ட அந்த விஷயம் வரும்போது நாம எதிர்த்து பேசணுமா வேண்டாமா? ஆமாங்க, அண்ணாமலை அவர்களை வந்து ஒருத்தன் வந்தா காலை வெட்டுவேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எங்க? மும்பையில, மகாராஷ்டிரா அப்படின்னு சொன்னதுக்கு அவரும் பதில் சொல்லிட்டாரு. என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, அண்ணாமலை அவர்களுக்கும் அங்கேயும்னா நம்ம மும்பை உங்களுக்கு தெரியும், மும்பை வந்து ஒரு சிட்டி, நம்ம சென்னை மாதிரி ஒரு சிட்டி, அந்த மகாராஷ்டிரால இருக்கு. அந்த மும்பை வந்து இங்க மகாராஷ்டிராவுக்கு மட்டும் சொந்தம் இல்லைங்க, இது ஒட்டு மொத்தமா எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு சிட்டி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
அப்படின்னு வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. தேசிய சிட்டி, தேசிய நகரம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னதுக்குள்ள, நீ எப்படி அப்படி சொல்லலாம், நீ யாரு தெரியுமா, நீ வந்து தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டில இருந்து வந்த ரசமலாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு சொல்லியிருக்கிறாங்க. ரசமலாய், தமிழ்நாட்டுல இருந்து ரசமலாய், என்னடா அது ரசமலாய் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ஒரு பால் இனிப்பு, இது மாதிரி சர்க்கரை சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு இனிப்பு. நல்லாதான் பாயா, அது தமிழ்நாட்டுல இருந்து வந்து ஒரு ரசமலாயின்னு சொன்னா ஒரு இது, நீ ஒரு டியூப்லைட்டியா, எவ்வளவு கோவம் வருது. அது மாதிரிதான் அது அதனோட வார்த்தை வந்து அதான் சொல்லுது. தமிழ்நாட்டில இருந்து வந்த ரசமலாய் அப்படின்னா நீ ஒரு டியூப்லைட்டு அப்படின்னு சொல்லுனா எவ்வளவு கோவம் வருது. டியூப்லைட் நல்லதான், நல்லா வெளிச்சம் கொடுக்குதே, பிரைட்டா இருக்குதே அப்படின்னு நினைச்சுக்கிட்டீங்கன்னா அது கிடையாது. டியூப்லைட்னா அந்த எப்படி கோவம் வருதோ அது வந்து சீக்கிரம் பிக்கப் ஆகாது, இந்த இதெல்லாம் போச்சுன்னா அது மாதிரி வரும்ல, அது மாதிரி விஷயம். டியூப்லைட்டுக்கு வந்து ஒரு மக்கான ஒரு ஆளு அப்படிங்கிற விஷயத்த சொல்றதுக்கு நீ ஒரு டியூப்லைட் அப்படின்னு சொல்லுவோம். காலங்காலமா அதான் சொல்லிட்டோம். அது மாதிரிதான் அங்க மகாராஷ்டிரால மும்பையில இந்த சொல்லிக்கிற ஒரு வார்த்தையை வந்து ரசமலாயே அப்படின்னு சொல்றது. அது மாதிரி தமிழ்நாட்டுல வந்த ரசமலாய் நீயே இங்க வந்தேன்னா காலையை வெட்டிடுவேன் அப்படின்ட்டு. அப்புறம் லுங்கி லுங்கின்னு சொல்லிட்டு ஒண்ணு, என்ன லுங்கினா என்ன, படோ பஜாய் கடோ லங்கியா என்னமோ, ரட்டாவோ லுங்கி கடோ பஜாய் என்னமோ, எனக்கு அந்த ஹிந்தி தெரியல. ஆனா அப்படி ஒரு விஷயத்த சொல்லி லுங்கி கட்டுற ஆளுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நமக்கு லுங்கினாவே அந்த ஒரு தமிழ்நாட்டுக்குரிய ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைச்சுக்கிட்டு கிண்டலுக்கு அது சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே பரவி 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 சோசியல் மீடியாலாம் பரவி பரவி அண்ணாமலை அவர்களுக்கு அதுக்கும் வந்து அண்ணாமலை அவர்களும் தக்க பதிலடி கொடுத்துட்டாரு. அதுல எந்த ஒரு விஷயமும் பிசிறு தட்டாம அடிச்சிருக்காரு. ஆமா நான் வருவேன், மும்பைக்கு இன்னைக்கே வருவேன், முடிஞ்சா வெட்டிப்பாரு, காலை வெட்டிப்பாரு அப்படிங்கிற மாதிரி அவர் தைரியமா சொல்லிட்டாரு. அவரு தைரியமான ஆளு, எல்லாரும் உங்களுக்கும் தெரியும். ஸோ இது எல்லாம் பேசி எல்லாம் முடிச்சுட்டாங்க. அது வர்றது போறது, அவரும் வந்து தனி ஒரு இது பதில் சொல்லிட்டாரு. எங்களோட என்னோட சிட்டி, ஏன் சிட்டி, ஏன் இன மக்கள், ஏன் இன மக்களுக்காக நான் பேசிட்டு இருக்கேன். ஏன்னா அங்க மும்பையில வந்து மாநகராட்சி தேர்தல் வந்து நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த பரப்புரையின் போது இப்ப இங்க எப்படி அண்ணன் சீமான் அவர்கள் தமிழ் தேசியத்துக்காக, தமிழ் இன மக்களுக்காக, தமிழ் மொழிக்காக வந்து பாடுபடுறாரோ, அங்க வந்து அந்த இன பிரச்சனை, இன பிரச்சனை இல்லை, இனத்திற்காக அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்படி வந்து என் நாட்டு மக்கள், என் மும்பை அப்படிங்கிற எப்படி தமிழ் மக்களுக்கு போராடுற மாதிரி அங்க மும்பை வாசிகளுக்காக அவங்க சொன்ன வார்த்தைகள் அதுல வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லிட்டாரு. மும்பை வந்து உனக்கு மட்டும் சொந்தம் கிடையாதுப்பா, இது பொதுவு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. சோ இதெல்லாம் சொன்னது கருத்தியல் ரீதியா அண்ணாமலை சொன்ன அவர்களுக்கும் உங்களுக்கும் ஓகே. ஆனா அவங்க எடுத்து வச்ச வார்த்தைகள் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் கண்டனத்துக்குரியது. இங்க இருக்கிற எல்லாருமே சரி, தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு தலைவராவது சொல்லுவாங்க சொல்லுவாங்க சொல்லுவாங்கன்னு பார்த்தா நாம வீடியோ போடுறதுக்குள்ள லேட் ஆயிடுச்சு. ஆனா ஒருத்தர் கூட எடுத்து வைக்கல. ஆனா இன்னைக்கு அப்படி படிச்சு படிச்சு சொல்லிக்கிறாங்க பாரு, மீனவர்கள் அந்த பக்கம் அடிச்சுட்டு போறாங்க, இந்த பக்கம் இந்த ஈழத்துல அத்தனை பேர் கொன்னாங்க. சோ தமிழ் மக்களை வந்து முன்ன மாதிரி எல்லாம் இல்லப்பா, இப்ப தமிழுக்கு, தமிழ் மக்களுக்கு, தமிழ் இனத்துக்கு ஒரு பிரச்சனை, தமிழ் மொழிக்கு ஒரு பிரச்சனைனா குரல் கொடுக்கறதுக்கு முதல்ல நான் தான் வந்து நிற்பேன். எனக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் வந்து கருத்தியல் ரீதியா, கருத்தியலும் கொள்கை கோட்பாடு சித்தாந்தங்கள் வைஸ் வந்து நாங்க ஆப்போசிட்டா முரண்பட்டு நிக்கிறோம். ஆனா அவரு வந்து யாரு? தமிழ் தேசியத்தின் மகன், தமிழ்நாட்டு மகன், தமிழ்நாட்டின் குடிமகன். அவருக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது கண்டிப்பா முன்னாடி வந்து நிற்பேன். அப்கோர்ஸ் நீங்க வந்து ஆஹ் மும்பை அந்த மும்பை அந்த மாநகரத்துக்கு நீங்க வந்து உங்களோட இனத்திற்காக நீங்க பாடுபடுறீங்க, இதெல்லாம் ஓகே, இது நானும் இங்க வந்து தமிழ்நாட்டில் செஞ்சுட்டு இருக்கேன். இவர் சொன்னது அண்ணா சீமான் அண்ணன் சொன்னது, நீங்களும் அங்க உங்க இனத்திற்காக போராடுறீங்க, அது ஓகே. இங்க வந்து நானு அதுல எந்த மாற்று கருத்து நான் வந்து அதுக்குள்ள தலையிடல. ஆனால் நீங்க சொன்ன அந்த வன்முறையான வார்த்தைகளை காலை வெட்டுவேன் அப்படிங்கிற சொல்ற வார்த்தைகள் வந்து கண்டிப்பா அக்செப்டபிள் கிடையாது, நான் ஏத்துக்க மாட்டேன். அது அதுக்கான கண்டனத்தை கண்டிப்பா அவர் மேல ஏதாச்சும்னா நாங்க வந்து முன்னாடி நிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தைரியம் யாராச்சும் இருக்கா? அண்ணன் சீமான் அவர்கள் இருக்கு. இதுக்கு மட்டும் கிடையாதுங்க, அண்ணன் சீமான் வந்து எந்த பிரச்சனையில வந்து முன்னாடி இருப்பா. அவர் அன்னைக்கு ஒண்ணு சொல்றாரு, இன்னைக்கு ஒண்ணு சொல்றாரு, அந்த வார்த்தைகள்லாம் தாண்டி அவர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு படிப்பினை கத்துக்கிட்டு வர்றாரு. அன்னைக்கு வந்து தொல் திருமாவளவன் மேடையிலேயே வந்து நின்று பேசினாரு, ஆமா பேசினாரு. ஆனா ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு விஷயமா படிக்கும் போது விஷயம் படிச்சு முட்டாளா இருக்கக்கூடாது. படிச்சு தெளிஞ்ச பிறகு அதுக்கு ஆப்போசிட்டா தன்னுடைய கூட பிறந்த தம்பியா இருந்தாலும் அப்பா அம்மாவா இருந்தாலும் கொள்கைக்காக எதிர்க்கிறதா உண்மையான தமிழன், உண்மையான அந்த போராளி அப்படின்னு சொல்ல முடியும். அப்படிப்பட்ட மனுஷன் இன்னைக்கு வந்து நிக்கிறாருன்னா ஏன்? அவங்களோட பிஜேபி, நாம வந்து இங்க பிஜேபியோட சித்தாந்தம் என்ன, நம்மளோட சித்தாந்தம் என்ன, சோ எல்லாமே முரண்பட்டு இருந்தாலும் அவர் இருக்கிறது நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள. ஏற்கனவே பல முறை சொல்லியாச்சு, நீ எங்கு பிறப்பினும், எப்படி நீ எங்கு பிறப்பினும் இங்க தமிழ்நாட்டுல வந்தீங்கன்னா வேலைக்கு ஆகாது. நீ வந்து தமிழ்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. கேரளா, ஆந்திரா எங்க வேணாலும் இருந்துட்டு போ, எங்க வேணாலும் பிறந்துட்டு போ, அங்க வந்துட்டு போ, ஒரு பதினஞ்சு வருஷம் இருந்துட்டு தமிழ்நாடு சொன்னா ஒத்துக்க முடியாது. ஆனா நீ வந்து இங்கு பிறப்பினும் நீ எங்க போனாலும் நீ தமிழன் தமிழன் தான் அப்படிங்கிற ஒரு கொள்கை சித்தாந்தங்களை நம்ம வச்சு ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். அண்ணன் சீமான் அவர்கள் அதை தான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட இங்கு பிறந்த அண்ணாமலை அவர்கள் ஒருத்தர் பேசுறதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? அதை தான் வந்து சீமான் அண்ணன் வந்து கண்டிச்சு இன்னைக்கு வந்து கொடுத்திருக்காரு. ஆனா வேற யாரும் கொடுக்கல. அதே அவர் வழியிலே நானும் அவரோட இதுக்கு வந்து ஆதரவு கொடுக்குறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இங்க அண்ணாமலை அவர்களை வந்து நீங்க என்ன வேணாலும் கருத்தியல் ரீதியா பேசுங்க, அவர் வந்து மும்பை சிட்டி வந்து உங்களுக்கு சொந்தமானது, அது மாதிரி விஷயங்கள், அது தேசிய நாகரம். இப்போ பெங்களூர்ல இருக்கிறது யாரு? பெங்களூர் இருக்கிற சிட்டி வந்து யாருக்கு சொந்தம்? அது ஒரு பொதுவான ஒரு விஷயம்தான். ஆனா அங்க இருக்கிற அங்க இருக்கிற விஷயங்கள் மக்களை பத்தி பேசுங்க. இங்க வந்தா காலை வெட்டுவேன் கையை வெட்டுவேன் அப்படிங்கறது வந்து வன்முறையை தூண்டுற விதமா தான் இருக்குது. இது வந்து கண்டிக்கத்தக்கதுதான். இது நம்ம சேனல் வழியா நம்ம கண்டி ஒரு கண்டிப்பு சொல்லிதான் ஆகணும், கண்டிப்பு சொல்லிக்கிறேன். சோ இது கண்டிக்கத்தக்க செயல். இந்த விஷயத்தை நீங்க என்ன நினைக்கிறீங்க? உண்மையிலுமே அண்ணாமலை அவர்கள் சொன்னதும் சரி, அங்க அவங்க சொன்னதும் சரி, இது வந்து உண்மையிலுமே ஒரு வன்முறையை தூண்டக்கூடிய விஷயங்களா? அப்படி உங்களுக்கு வந்து அண்ணாமலை மேல பல பகைமை இருந்தாலும் அவர் ஒரு தமிழ் மகனா கொஞ்சம் மைண்ட்ல வச்சு யோசிச்சு பாருங்க. இது உண்மையிலுமே கண்டிக்கத்தக்க விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த விஷயத்துக்கு போயிடணும். அடுத்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு தெரியும் காங்கிரஸ்குள்ள நடக்கிற குழப்பங்களும் தினமும் நடக்கிற ஒவ்வொரு சண்டைகளும் உங்களுக்கு தெரியும். ஆஹ் காங்கிரஸ் வந்து இப்ப இருக்கிற கூட்டணி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோட கட்சியில தான் கூட்டணி இருக்குது. அதுல மறுபடியும் மறுபடியும் அவங்க உறுதியா சொல்லிட்டு இருக்கிறாங்க, நாங்க கூட்டணியில இருந்து இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு வந்து செல்வ பெருந்தகை தமிழ் தமிழ்நாட்டோட மாநில தலைவர் காங்கிரஸ்க்கு. ஸோ அவர் வந்து மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்திக்கிட்டே தான் இருக்காரு. ஆனா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா மாணிக்கம் தாகூர் ஒரு பக்கம் வந்து அடி அடின்னு அடிச்சுக்கிட்டே இருக்காரு. இப்படி இல்லை அப்படி இல்லை, பல விஷயங்கள் தாண்டி வந்து நீங்க இவ்வளவு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, நாங்க வந்து அதிகாரத்திலையும் வேணும், ஆட்சியிலையும் எங்களுக்கு வந்து கூட்டணி மட்டும் கொடுத்தா போதாது, ஆட்சியிலையும் வேணும் அதிகாரத்திலையும் பங்கு வேணும் அப்படிங்கிற விஷயம் வந்து இவர் சொல்லிட்டு இருக்காரு. திருச்சி வேலுச்சாமி அவர்களும் வந்து சமீபமா ஒன்று அடிச்சாரு, நீங்க வந்து எத்தனை காலம் தான் வந்து நாங்க வந்து இப்படி பின்தங்கி இருப்போம், காங்கிரஸ் வந்து ஆட்சியில் அமைக்கலையா, ஒரு ஒரு கட்சின்னு இருந்தா அந்த கட்சிக்கான ஒரு ஒரு அமைப்பு இருக்கும். இப்போ நீங்க பெரிய கட்சியா இருக்கீங்க, நாளைக்கு நாங்க வந்து ஒரு வலுப்பெற்ற கட்சியா அமைக்கும் போது நீங்க எங்க கூட கூட்டணிக்கு வர்றதுக்கு ரொம்ப தூரம்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் மைண்ட்ல ஏறிச்சே என்னவோ தெரியல. நாங்க வந்து இந்த ஜனநாயக படுகொலை எப்பயுமே ஆதரிக்க மாட்டோம், அதனால வந்து எங்களுக்கான ஒரு ஆட்சி அதிகார பங்கு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் எதிர்ப்பு குரலை தெரிவிச்சுட்டு வராரு. ஆஹ் தமிழக வெற்றி கழகத்துக்கும் கொஞ்சம் ஆதரவா சொல்லிட்டே வராரு. ஸோ இது எல்லாத்தையுமே ஒரு பக்கம் இருந்துகிட்டு இருக்கும்போது ஆஹ் சமீபத்தில் வந்த பராசக்தி படம் வந்து இவங்கெல்லாம் கொழுந்து விட்டு எரியிற தீயில அப்படியே எண்ணெய் அப்படியே நெய்யை தூக்கி அப்படியே குடத்தோட ஊத்துன மாதிரி அதுல வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு வந்து கா இந்திரா காந்தி போய் உருவ பொம்மை எரிக்கிற மாதிரியும் ஆஹ் என்னென்னமோ சீனை காட்டணுமோ காங்கிரஸ் ஆப்போசிட்டா எல்லாம் காட்டி முடிச்சு அப்படியே கொழுந்து விட்டு எரியுது. இதெல்லாம் எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. சரி ரைட், இப்ப என்ன பண்ணணும்? ஒரு கூட்டணியில் இருக்கிற உங்களுடைய கூட்டணி தர்மத்திற்காக நீங்க என்ன பண்ணணும்? ஒரு ஆதரவான வார்த்தை இல்ல அப்படி இல்லைங்க, இது வந்து அப்படி இப்படி ஏதோ ஒண்ணு அரசியல்ல உங்களுக்கு தெரியும்ல, அந்த மழுப்பி பேசுறது இது மாதிரி விஷயங்களா அப்படி பேசி சரி கட்டுற வேலையை தான் பார்க்கணுமே ஒழிய நீங்க மறுபடியும் கொழுந்து விட்டு எறிகிற மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சிருக்கிறீங்க. அதுதான் வந்து இங்க ஒரு ஒரு பார்வையா மக்கள் மனசுல தோணுது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய துணை முதலமைச்சர் மதிப்புமிகு ஆஹ் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து இன்னைக்கு என்ன பண்ணிருக்காருன்னா, அவர் வந்து இந்த முக்தார்னு ஒருத்தர் யூடியூபர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல, அந்த ஆளுகிட்ட கை கொடுத்துருக்காங்க. ஏ முக்தார் கூட தான் கை கொடுத்தாரு. அவர் யூடியூபர், அவங்களோட சித்தாந்தங்களை வந்து எடுத்து சொல்லுவாரு, அவங்களோட கட்சி பணிகள் என்னென்ன, இந்த மகளிர் உரிமை தொகையில இருந்து ஆஹ் பிங்க் கலர் பஸ் விட்டது வரைக்கும் மாணவர்களுக்கு கொடுத்த லேப்டாப் எல்லா விஷயத்தையும் எடுத்து சொல்ற ஒரு ஆளுச்சுன்னா, வேற ஒரு கட்சியில போய் ஒரு கூட்டத்துல போய் அங்க என்னென்ன குறை இருக்குது, என்ன பிரச்சனை இருக்குதுன்னு அப்படி எல்லாம் பண்ணி ஆஹ் வாங்க தண்ணியே வரல அப்படிங்கிற மாதிரி செய்ய அவங்க கூட்டத்தையே நாசம் பண்றதுக்கு என்னென்ன வழியெல்லாம் பண்ணிக்கிட்டு தானே இருக்காரு. உங்க கட்சிக்கு ஆதரவு தான் செய்யறேன், திடீர்னு என்ன அவர்கிட்ட கை கொடுத்தது நல்லது தானே அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுதான் கிடையாது. சமீபத்தில் முக்தார் அவர் செஞ்ச செயல் வந்து இன்ன வரைக்குமே பத்தி எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு தெரியும் பெருந்தலைவர் காமராஜர், தலைவர் அப்படின்னு சொல்றதை விட பெருந்தலைவர் அப்படின்னு சும்மாலாம் சொல்லிட மாட்டோம். பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பத்தி கண்டபடி பேசியிருக்க அப்படி மரியாதை கொடுத்த வேண்டிய நம்ம சேனலை பொறுத்தவரைக்கும் மரியாதை கொடுத்து பேசணும், மற்ற சேனல்லாம் வந்து கண்டபடி பேசுறாங்க, நம்மளை பொறுத்த வரைக்கும் மரியாதை பேசுறாங்க. அதனால அந்த முக்தார் வந்து இந்த காமராஜரை பத்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சரியா ஆட்சி பண்ணாதனாலதான் கீழே தள்ளி விட்டாரு, தர ஆட்சியில தள்ளி விட்டாரு நம்ம ஜவஹர்லால் நேரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம். இன்னொன்னு, இவர் சரியாவே ஆட்சி பண்ணல, அணைக்கட்டு எல்லாம் கட்டுனது எல்லாமே சரியா இல்லைங்க. என்னங்க அணைக்கட்டு கட்டினாரு அப்படிங்கிற அவர் கட்டிய அணைகளை பத்தியும் அவர் நடத்தின ஆட்சியை பத்தியும் அவர் சொன்ன ஆட்சின்னா பல நூறு வருடங்கள்ல வந்து அப்படி நிலைச்சு நிற்கும். இன்னைக்கு நீ நானும் எல்லாம் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இந்த ஏற்றத்தாழ்வு இல்லாம படிப்பு, அதாவது உண்மையை சொல்ல போனா அந்த படிப்பு அறிவு தான். அந்த படிப்பு இல்லைன்னா இங்க ஒருத்தனுக்கும் ஒண்ணும் தெரியாது. நீ புக்கை கொண்டாந்து அப்படியே வச்சாலும் அதுல இருக்கிற எழுத்து உருவம் தெரியும் இல்லையோ, அந்த எழுத்துல இருக்கிற அர்த்தம் தெரியாது. அப்படிதான் பல பேர் பல முதலாளிகள் வந்து இந்த படிக்காத வர்க்கத்தினை ஏமாத்திட்டு வந்தாங்க. உங்களுக்கு தெரியும், பல படங்களையும் சரி பல சரித்திரங்களும் வரலாறுகளும் அப்படிதான் சொல்லுது. படிக்காத வரைக்குமே அவங்களை அடிமையா வச்சிருந்தான். படிச்சு எப்ப தெளிவு தெரிஞ்சானோ, அந்த சட்ட நுணுக்கங்களை தெரிஞ்சானோ, அதுக்கு மேலதான் அவன் வந்து திமிரி எழுஞ்சான். திமிரி வந்து அங்க வந்து கேள்வி கேட்காது. முதலாளி பக்கமா இருக்கட்டும், அந்த ஜாதி ஏற்றத்தாழ்வா இருக்கட்டும், இல்ல மத வேற்றுமை, மத மதத்தை வச்சுக்கிட்டு நீ சிறுபான்மை பெரும்பான்மை அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனையை உருவாக்குன. ஆனா படிச்சு தெளிஞ்சா பாத்தீங்களா, அப்போல இருந்து அந்த விஷயம் எல்லாம் ஒடிஞ்சு எல்லாம் ஏற்றத்தாழ்வு நீங்கி அவன் தெளிவு உள்ள ஒரு மனுஷனா உட்கார்ந்தான். அதுக்கு காரணம் யாரு? நம்ம ஐயா காமராஜர். அவர் வந்து இன்னைக்கு படிக்க வைக்கிறதுக்கு வந்து ஸ்கூலுக்கு கூட்டிட்டு வர்றதுக்கு அரும்பாடுபட்டாரியா அந்த மனுஷன். ஒரு சா சாப்பாடு போட்டா அவன் ஒரு ரெண்டு எழுத்து படிச்சுட்டு போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு போட்டு வர வச்சான். அப்படிப்பட்ட அந்த மனுஷனை நீ என்னென்ன வார்த்தையை யூஸ் பண்ணிருக்கிற? ஆனா இதுக்கான போராட்டம் எல்லாம் இன்ன வரைக்கும் நடந்துகிட்டு தான் இருக்குது. இது அவரு காங்கிரஸ்ல இருந்த அந்த ஆட்சி காலம் எல்லாமே பொற்காலமா இன்ன வரைக்கும் வந்து சரித்திர வரலாறுலயும் பாட புத்தகத்திலயுமே இருக்குதே. அப்படிப்பட்ட காங்கிரஸ எப்படி அப்படிப்பட்ட காங்கிரஸ கூட்டணி வச்சிருக்கிறீங்க, சந்தோஷமா இருக்கு. ஆனா அதை கேவலப்படுத்திய முக்தார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு வந்து நின்று இருக்குது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போயிட்டு இருக்கும்போது கை கொடுக்குறீங்க. அப்போ காங்கிரஸ்குள்ள ஏற்கனவே நீங்க எல்லா விஷயம் படங்கடம் எடுத்து காட்டி காங்கிரஸ் கட்சியை வந்து ஒரு ஒரு டைப்பா பண்ணி வச்சிருக்கீங்க. தமிழ்நாட்டுக்குள்ள காங்கிரஸ்காரன் இப்படி எல்லாம் பண்ணானாயா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மனசுல வச்சுட்டீங்க. நீங்க என்ன பண்ணணும், உங்க கூட்டணியே வச்சுக்கிட்டு எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு வந்து சொல்றதுக்கு தயாராயிட்டீங்க. ஆனா நீங்க என்ன பண்ணிருக்கணும், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மலுப்புலா பதில் சொல்ற மாதிரி சொல்லி அதை சரி கட்டி இருக்கணும். அதை விட்டு காங்கிரஸ் கட்சியில இருந்து நம்மளுடைய தலைவர் காமராஜ் அவர்களை பற்றி கேவலமா பேசிய ஒருத்தங்கிட்ட நீங்க போய் கை கொடுக்க வச்சிருக்கிறீங்கன்னா, கை கொடுத்து சிரிச்சுக்கிட்டு போஸ்ட் கொடுத்துருக்கிறீங்கன்னா, அப்போ நீங்க காங்கிரஸ் வேண்டாம், இருந்தா இரு, இல்லாட்டினா போ அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் தரப்புல இருந்து இப்ப பல பேர் தொண்டர்களும் சரி எல்லாம் கமெண்ட்ஸா போட்டு அடிக்கிறாங்க, என்னையா இது நடக்குது அப்படிங்கிற மாதிரி. சோ இந்த நிகழ்வு பார்க்கும்போது எனக்குமே சில ஒரு வருத்தமா தான் தோணுச்சு. என்னையா கூட்டணிகள் இருந்துகிட்டே இப்படி பண்றீங்களே, அப்ப கூட்டணிகள் அவங்க வந்து எக்ஸ்ட்ரா லக்கேஜ் மாதிரி இருந்துட்டு இருக்கிறாங்களா, எல்லாம் பரவாயில்ல தானே அப்படிதானே பேசுனாங்க, எக்ஸ்ட்ரா லக்கேஜ்யா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சோ இந்த நிகழ்வுகளையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. மறக்காம நீங்க ஃபுல்லா இந்த மேலோட்டமா எந்த வீடியோவும் பார்க்காம அதுக்குள்ள இருக்கிற ஆழமான கருத்துக்களை தயவு செஞ்சு பார்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம போடுற அந்த ஓட்டு நல்ல ஒரு அரசியல் தலைவரை, நல்ல அரசாங்கத்தையும் கட்டமைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். மறக்காம இது வரைக்கும் வீடியோ பார்த்தீங்கன்னா லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு சென்றடையும். அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நான் போடுற வீடியோ நோட்டிபிகேஷனா உங்க மொபைலுக்கு வரும்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.